إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய வாழ்வில அவன் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களை கூட அல்லாஹ் வரவில வைக்கிறான், வர வைக்கிறான். அதற்கு நன்மைகள் வழங்கப்படுது. அல்லாஹ் அப்படிப்பட்ட செயல்பாடுகளை பிரியப்படுகிறான். சின்ன செயல் தாங்க, ரொம்ப அற்பமான ஒண்ணுதான். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை பிரியப்படுறான். எப்ப சின்ன செயல்களை கூட அல்லாஹ் எப்ப பிரியப்படுறான்? இது மனிதனுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாக்கியம்ங்க. ஏன்னா இன்னைக்கு இறைவனிடத்துல பிரியத்தை பெற வேண்டும் என்றால் இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், எங்க அல்லாவிடத்துல அன்பை பெற வேண்டும், அல்லாவிடத்துல நேசத்தை பெற வேண்டும், அல்லாவிடத்துல ஒரு நல்லடியானாக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் எவ்வளவு சிரமப்படுறாங்க பார்த்திருக்கீங்களா இல்லையா? எங்க பார்க்கிறோமா இல்லையாங்க? கல்லை மிதித்து, புல்லை மிதித்து, நெருப்பை மிதித்து, தலையை கீழே வைத்து, காலை மேலே வைத்து உருளுகிறார்கள். எப்படியாவது என்னை இறைவா நீ மன்னிக்க மாட்டாயா, கடவுளை என்னை மன்னிக்க மாட்டாயா? இதெல்லாம் இறைவனிடத்தில் நெருக்கத்தை பெறுவதற்கு. ஆனால் இஸ்லாம் ஒரு அழகான வழிமுறையை சொல்லித் தருகிறது. உங்களுடைய வாழ்விலே நடைபெறக்கூடிய, நீங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் அது தொடர்ந்து செய்தால் அல்லாஹுடைய பிரியம் உங்கள் மீது ஏற்பட்டு விடுகிறது. சின்ன செயலுங்க. எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஒரு பொருள் எடுத்து குடிக்கிறாரு, தண்ணீர் எடுத்து குடிக்கிறாரு, வலது கையில குடிக்கிறாரு, வலது கரத்துல குடிக்கிறாரு. எல்லாம் எடுத்து எடுத்தாரு, வச்சுட்டாரு, இல்ல வலது கரத்துல எடுத்து குடிக்கிறாரு. இந்த வலது கரத்துல எடுத்து குடிப்பதை தொடர்ந்து செய்கிறார். இது அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகிவிடுகிறது. தண்ணியை குடிக்கும் போது உட்கார்ந்துதான் குடிக்க வேண்டும் என்று தண்ணி எப்பெல்லாம் குடிக்கிறாங்களோ, தண்ணி என்ன வருஷத்துக்கு ஒரு தடவை குடிப்பாங்களா, வாரத்துக்கு ஒரு தடவை குடிப்பாங்களா? சொல்லுங்க, உங்களே தான் கேட்கிறேன், எப்ப குடிப்பாங்க? என்னங்க இப்ப குடிச்சு முடிச்சா 5 நிமிஷம் மறுபடியும் தண்ணி குடிக்கிறோம். ஒரு தண்ணீரை அருந்துகிற நேரத்தில் உட்கார்ந்துதான் குடிக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்துட்டார். இது ஒரு சின்ன செயல்தான். இந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிரியமாக ஆகிவிடுகிறது. ஆனால் தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும்.
நாலு பேர் பார்த்தாலும் சரி, பார்க்காட்டியும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட இடத்துல இருந்தாலும் கூட என்ன செய்யணும்? பயணிக்கக்கூடிய நேரத்திலும் கூட உட்கார்ந்து தண்ணீர் அருந்துவது என்று ஒரு முடிவெடுத்து இதை தொடர்ந்து செய்கிறார் என்றால் அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகிவிடுகிறது. ஏங்க அதெல்லாம் விடுங்க, சந்திக்கிறோம், வீட்டுக்கே வர்றோம், நான் வெளியில சந்திக்கிறோம், நண்பரை சந்திக்கிறோம், ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்குறோம், வீட்டுக்கு உள்ள போறோம், யாரா நண்பர், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஆஃபீஸுக்கு போறோம், கடைக்கு வர்றோம், தெருவில் வர்றோம், யாரை பார்த்தாலும் ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீம் பார்த்தா உடனடியா நான் தான் முதல்ல சலாம் சொல்ல வேண்டும். ஒருத்தர் அதை ஒரு கொள்கை எடுத்துட்டாருன்னு வச்சுங்க, அல்லாஹ்வுக்கு இந்த செயல் பிரியமாயிரும். அவன் தான் எனக்கு சொல்லணும், எனட்டு அவன் சம்பளம் வாங்குறவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா விளங்காது. என்னாகும்? ஒரே ஒரு கொள்கை என்னன்னா, யாரை பார்க்கணும் முந்தி நான் சலாம் சொல்லணும், முந்தி நான் சலாம் சொல்லணும். என்ன பேசுறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முந்தி யார் எந்த தோழர்களும் சலாம் சொல்லுவதற்கு முயற்சித்து முடியாமல் போய்விட்டது, முடியாமல் போய்விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பின்னாடி சத்தமே இல்லாமல் போன ஒரு தோழர் சல்லால் பக்கத்துல போய் சொல்லான்னு பார்த்தாரு, டக்குன்னு திரும்பி சலாம் சொல்லிட்டாங்க. யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விடலையே அந்த அமலனை. எனக்கு தான் ஒரு செயல், சின்ன செயல், சின்னது, இதுக்கு ஒன்றும் பெரிய ஏணி வச்சு ஏற வேண்டியதில்லை, இதுக்கெல்லாம் பெரிய போட்டு யோசிக்க வேண்டியதில்லை, சிரமம் இல்லாத ஒண்ணு. ஒரு சின்ன செயல்தான் தொடர்ந்து செய்தல், தொடர்ந்து செய்தல், அது அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகிவிடுகிறது. பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹப்புல் அமாலி இலல்லாஹ் அதுவமுஹா பயின் கல்ல. அல்லாஹ்வுக்கு பிரியமான செயல் எது தெரியுமா? எது சொல்லுங்க, உங்களை தான் கேட்கிறேன். அஹப்புல் அமாலி இலல்லா, அல்லாஹ்வுக்கு பிரியமான செயல் எது தெரியுமா? எதுங்க? அதுவமுஹா, தொடர்ந்து செய்யக்கூடிய செயல். தாயும் காயும் சொல்றமா இல்லையா? தாயும் காயும், தாயுமா செய்யறதுன்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து செய்யறது. சகோதரிகளே, தாய்மார்களே, தலையை மறைக்குதல், தலையில முக்காடு இடுதல், தலையில முக்காடு இடுதல் என்பது இஸ்லாம் கற்றுக் கொடுத்த ஒரு அழகான நாகரிகம். இத மௌத்து வரையும் தொடர்ந்து செய்தல். உறுதி எடுக்கலாமா தாய்மார்களே? உங்களை தான் கேட்கிறேன், சகோதரிகளே, உங்களை தான் கேட்கிறேன், முடிவு எடுக்கலாமா? தொடர்ந்து. இல்ல இல்ல இல்ல, யாரும் ஆலிம்சா பார்த்தா தலையில சில போறது என்னங்க? ஆலிம்சா மட்டும் தான் ஆம்பளையா? தலையை மூடுறதுக்கும் ஆலிம்சாக்கு என்னங்க சம்பந்தம்? நான் எனது தலை திறந்திருப்பதை நான் விரும்பவில்லை.
நான் மரணிக்கிற வரையும் தலையை மூடுவேன். இது இஸ்லாம் நமக்கு வழிகாண்பித்து கொடுக்கப்பட்ட மார்க்கம் என்ற மார்க்கத்தினுடைய செயல் என்று இந்த ஒரு சின்ன செயலை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சீங்கன்னு சொன்னா இது அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆயிரும். ஏங்க, அல்லாஹ்வுக்கு பிரியம் ஏற்பட்டு விட்டால், அத்தாவுக்கு பிரியம் ஏற்பட்டு விட்டாலே, அத்தானுக்கு பிரியம் ஏற்பட்டு விட்டாலே என்னமெல்லாம் சாதிச்சிடறோம், என்னமெல்லாம் சாதிச்சிடறோம். அல்லாவே நம்ம பிரியப்பட்டாலே எவ்வளவு சாதிக்கலாம். ஐயன், சின்ன செயலாக இருந்தாலும், சின்ன செயலாக இருந்தாலும், அற்பமான செயலாக இருந்தாலும், ஒருத்தர் தும்புறாரு, அல்ஹம்துலில்லாஹ் அவர் சொன்னாருன்னா பக்கத்துல நீங்க இரஹமுக்கும்லான்னு சொல்லுங்க. தும்புறத கூட விடலைங்க இஸ்லாம். தும்புறத, தும்புதல் என்ன, எந்த நேரத்தில் ஏற்படும்? டக்குன்னு அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? அவர்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காது, என்னங்க சொல்லணும்? இரஹமுக்கும்லான்னு சொல்லணும். தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது ஒரு சின்ன செயல். என் பக்கத்துல தும்முனாலுக்கு நான் இரஹமுக்குல்லா சொல்லாம இல்லைங்க. இந்த செயல் தொடர்ந்து செய்தால் அல்லாஹ்வுடைய பிரியம் உங்கள் மீது ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்வுடைய பிரியம் வந்துட்டா உலகமே நின்று தடுத்தாலும் யாராலும் தடுக்க முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய பாசம் ஏற்பட்டுருச்சு, அல்லாஹ்வுடைய பார்வை நம்ம மீது திரும்பிருச்சு. செய்யலாமா? சொல்லுங்க, செய்யலாங்களா? தொடர்ந்து செய்தல், தொடர்ந்து செய்தல். அல்லாஹ் நம் வாழ்க்கையிலே எல்லா செயல்களையும் தொடர்ந்து செய்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்து.
قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور.